இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம் இந்த உலகத்துல வேற யாருக்குமே நடந்திருக்காது. அதுக்கு முன்னாடி உங்க ஒரு ஸ்டோரி போடணும்னா உங்க நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரீமாஸ்ரீ அப்படிங்கிற பொண்ணுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை என்னன்னா, சம்பாதிச்சு ஒரு நல்ல வீடா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல வேலைக்கு போய் மந்த்லி ஃபிஃப்டி தௌசண்ட் கிட்ட வாங்குறா. அதை சேவ் பண்ணி அவ சின்ன வயசுல ஆசைப்பட்ட மாதிரியே அப்பார்ட்மெண்ட்ல ஒரு நல்ல வீடா பார்த்து வாங்கிட்டா. அவளோட கனவு நிறைவேறிட்டு. ஒரு நாள் லீவ் அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ட்ரீட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர சொல்றா. அதுக்காக ரீமாஸ்ரீ இவளே சமைச்சிட்டு இருக்கா. அப்படி சமைச்சிட்டு இருக்கும்போது ஏதோ ஷேக் ஆகுற மாதிரி ஃபீல் அவளுக்கு வருது. ரொம்ப ஷேக் ஆக ஸ்டார்ட் பண்ணதும் ரீமாஸ்ரீ பயந்து போயிட்டா. என்னன்னு விண்டோ வழியா பாக்குறா. அப்பதான் தெரியுது நிலநடுக்கம் அங்க வந்துட்டுன்னு. உடனே ரீமாஸ்ரீ டேபிளுக்கு அடியில போய் உட்கார்ந்துருக்கிறா. அவளோட வீடு நல்லா ஷேக் ஆகுது. நிலநடுக்கம் ஸ்டாப் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்றா. அது நின்னதும் ரீமாஸ்ரீ வெளில போயிடலான்னு போய் டோரை ஓபன் பண்றா. அப்படி பண்ண அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவ கதவை திறக்கிறா, ஒரே பாறையா இருக்கு. என்னடா இது அப்படின்னு பார்த்தாதான் தெரியுது, நிலநடுக்கம் வந்தனால அந்த அப்பார்ட்மெண்ட் அப்படியே பூமிக்குள்ள போயிட்டு.